ஆக தற்காலிகமாக பதவிக்காக, பவிசுக்காக, புகழுக்காக நாங்கள் ஒரு நிலைப்பாட்டை எங்களின் அடிப்படை கோட்பாடுகளில் இருந்து மாற்றி ஒருபோதும் எடுக்க மாட்டோம். இப்ப என்ன ஆகும்? உங்களால ஜெயிக்க முடியுமா? இப்ப நாலு எம்எல்ஏ நாளைக்கு ஒண்ணும் இல்லாம போனா என்ன பண்றது? இதெல்லாம் நீ போடுற கணக்கு, நான் போடுற கணக்கு இல்லை. இது நீ போடுற கணக்கு. ஏன்னா உனக்கு அந்த பார்வை தான். நாளை எட்டாக்கணும், அப்படியே அதில் சொகுசா இருக்கணும், அது உன்னுடைய கணக்கு. எனக்கு அந்த பார்வையே இல்லையே. இது இல்லாத போதே போராடியவர்கள் தானே விடுதலை சிறுத்தைகள். தமிழ்நாட்டு அரசியலிலே தாக்கத்தை ஏற்படுத்தியவர்கள் தானே விடுதலை சிறுத்தைகள். ஆக அந்த கணக்கு எங்களுக்கு தேவையில்லையே. அதனால் தானே எல்லோரும் தேர்தல் களத்தில் நிற்கிற போது நாங்கள் போராட்ட களத்தில் இருக்கிறோம். தேர்தல் நேரத்தில் இந்த ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணாதீங்க, அது பிரச்சனையா மாறும். நான் தேர்தலை கணக்கு வச்சாதானே அது பிரச்சனையாகுங்கிறத பத்தி கவலைப்படுறது. நான் எங்க கட்சியை நான் முறைப்படுத்தணும், எல்லோருக்கும் நான் அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கணும். முப்பத்தெட்டு மாவட்டத்தில் முப்பத்தெட்டு இன்று ரெண்டு எழுபத்தாறு பேரை நான் மாவட்ட செயலாளர் அறிவிக்கிறதுக்கு பதிலாக இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் கையில நான் அதிகாரத்தை கொடுக்கிறேன். இந்தியாவிலேயே எந்த அரசியல் கட்சியும் செய்ய துணியாததை திருமாவளவன் செய்து காட்டியிருக்கிறான். ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், தொகுதி மாவட்ட செயலாளர், பேரும் புதுசு. கிழக்கு மாவட்டம், மேற்கு மாவட்டம், தெற்கு மாவட்டம் சொல்லிட்டு இருந்த நிலை மாறி தொகுதி மாவட்ட செயலாளர், எந்த தொகுதி வேணாலும் முன்னால போட்டுக்க. சைதாப்பேட்டை போட்டா சைதாப்பேட்டை தொகுதி மாவட்ட செயலாளர். ஒரு நியூ நாமன் கிளேச்சர், புதிய பெயர் சூட்டு முறை. இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் விண்ணப்பம் செஞ்சவன் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது பேர். எனக்கு தெரியும், மிச்சால் பூரா என்னை திட்டுவான், சபிப்பான், சாபம் விடுவான், மண்ணவாரி தூற்றுவான். என்னையா இந்த ஆளு என் மேல கோபிக்க முடியாதவனா கூட இருக்கிறவன சொல்லுவாங்க, இந்த ஆளால் தான் இந்த பிரச்சனை, இந்த பாவரசு இருக்கிற வரையிலும் இந்த கட்சி உருப்படாது, இந்த சேக்குவேரா இருக்கிற வரையிலும் உருப்படாது, அந்த வன்னியரசு பண்ற வேலை தான், ரவிக்குமார் பண்ற வேலை தான், சிந்தனை செல்வன் பண்ற வேலை தான். சத்தியமா சொல்றேன், யாருமே எதுவுமே சொல்லலை. இந்த ஆளுக்கு போடுங்க, அந்த ஆளுக்கு போடுங்க, அந்த ஆளுக்கு போடுங்க. சில பேர் கொடுத்துருப்பாங்க, நான் வாங்கி வாங்கி பைக்குள்ள வச்சிருப்பேன். ஒன்று ரெண்டு பேர், அதை நான் பார்க்கவே கிடையாது. எல்லா விண்ணப்பத்தையும் ஒன்று ஒன்றா ஒரு முறைக்கு ரெண்டு முறை, ரெண்டு முறைக்கு நாலு முறை, நாலு முறைக்கு எட்டு முறை திரும்ப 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 அந்த முகத்தை பார்த்து மைண்டுக்குள்ள எல்லாத்தையும் உட்கார வச்சுக்கிட்டேன். இப்போ எல்லா முகத்தையும் எனக்கு தெரியும்.